அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். வரன் அமையும் தூரம், அதாவது பார்த்தீங்கன்னா திருமண வயதான ஆணுக்கோ பெண்ணுக்கோ வரன் பார்க்கும் பொழுது வரன் எவ்வளவு தூரத்தில் அமையும், பக்கத்திலே இருக்குமா இல்லை ஒரு 50 கிலோமீட்டர் இருக்குமா, அதை தாண்டி போகுமா, எவ்வளவு தூரத்தில் அமையும். சில பேர் பார்த்தீங்கன்னா 200 கிலோமீட்டர் வரைக்கும் கூட சுற்றிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டில் வந்து திருமணம் செய்வாங்க. அந்த மாதிரி வரன் எவ்வளவு தூரத்தில் அமையும், இதை வந்து ஜாதகத்தை வச்சு எப்படி கண்டுபிடிக்கிறது, இதற்கான விதிகள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா வரன் அமையும் தூரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நம்ம 12 ராசியும் மூணாக பிரிக்கணும். அதாவது சர ராசி, ஸ்திர ராசி, உபய ராசி. சரம்னா தெரியும் உங்களுக்கு, மேஷம், கடகம், துலா, மகரம். ஸ்திர ராசினா ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். அதே போல் உபய ராசினா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம், இந்த 4 மூலையில் இருக்கக்கூடிய ராசி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 12 ராசிக்கும் திசைகள் உண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மேஷம்னா கிழக்கு, ரிஷபம்னா தெற்கு, மிதுனம்னா மேற்கு, கடகம்னா வடக்கு, மறுபடியும் சிம்மம்னா கிழக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா கன்னி வந்து தெற்கு, துலா மேற்கு, விருச்சிகம் வடக்கு, இப்படின்னு ஒரு ஒரு திசையாக வரும். மகரம், தனுசு பார்த்தீங்கன்னா கிழக்கு, மகரம் தெற்கு, கும்பம் மேற்கு, அதே போல் பார்த்தீங்கன்னா மீனம் வடக்கு, இப்படி ஒன்று ஒன்றுக்கும் திசைகளும் இருக்குது. இப்போ இந்த ஒருவருடைய ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம் இல்லையா? இந்த 7ஆம் இடம் சரமாக இருந்தாலோ அல்லது இந்த 7ஆம் இடத்த அதிபதி சரராசியில் இருந்தாலோ, அதாவது இந்த மேஷம், கடகம், துலா, மகரத்தில் இருந்தாலோ, அல்லது ஆண்களாக இருந்தால் களத்திரக்காரகன் சுக்கிரன், பெண்களாக இருந்தால் களத்திரக்காரகன் செவ்வாய், இவர்கள் இந்த ஸ்தானத்தில் இருந்தாலோ, அல்லது ஒரு லக்கணத்துக்கு 4, 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், 10ஆம் இடத்தில் இவர்கள், அதாவது 7ஆம் இடத்ததிபதியோ அல்லது களத்திரக்காரகனோ களத்திரக்காரகன் இவர்கள் இருந்தால் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளூர்லேயும் அமரன் அமையாது, வெளியூர்ல, அதாவது பார்த்தீங்கன்னா பக்கத்துலையும் இல்லை தூரத்துலையும் இல்லை, 15 கிலோமீட்டருக்கு உள்ளாரையும் இல்லை, 50 கிலோமீட்டருக்கு மேலேயும் இல்லை, அந்த இடைப்பட்ட தூரத்தில் தான் அவர்களுக்கு வரன் அமைய போகுது. இப்போ இதை எப்படி கணக்கெடுக்கிறது? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா களத்திரக்காரகன் ஒன்றில் இருக்கார், 7ஆம் இடத்ததிபதி ஒன்றில் ஒரு ராசியில் இருக்கார். இதை எப்படி கணக்கெடுக்கிறதுனா எது வலிமையாக இருக்கிறதோ, அதாவது ஆட்சி, உச்சம், பகை, நீச்சம், ஷட்வர்க்க பல அடிப்படையில் எது வலிமையாக இருக்கோ அதோடைய திசையை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்க வேண்டியதான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்தரம் முடிஞ்சிச்சு. ஸ்திர ராசி, அதாவது லக்னத்துக்கு 7ஆம் இடம் ஸ்திரம் என்று சொல்லக்கூடிய ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம், இந்த ஸ்திர ராசியில் ஏழாம் இடமாக இது 7ஆம் இடமாக ஸ்திர ராசி 7ஆம் இடமாக அமைந்தாலோ, 7ஆம் இடத்ததிபதி ஸ்திர ராசியில் அமர்ந்தாலோ, அல்லது களத்திரக்காரகன் ஆண்களாக இருந்தால் சுக்கிரனும் பெண்களாக இருந்தால் செவ்வாய், இந்த களத்திரக்காரகன் இந்த ஸ்திர ராசியில் இருந்தாலோ, அதே போல் பார்த்தீங்கன்னா லக்கணத்திற்கு 11ஆம் இடத்திலோ 12ஆம் இடத்திலோ லக்கணத்திலோ லக்கணத்துக்கு 2ஆம் இடத்திலோ 3ஆம் இடத்திலோ இந்த ஸ்தானங்களில் இந்த களத்திரக்காரகனும் 7ஆம் இடத்ததிபதியும் அமைந்தால் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளூர் முதல் 15 கிலோமீட்டர் அல்லது 20 கிலோமீட்டருக்குள்ளே வரன் அமையும். அது எந்த திசை, எந்த ராசி, எந்த திசையில் இருக்கோ, எதை வச்சு நம்ம கணக்கு பண்ணுறோமோ அந்த கிரகம் எந்த ராசியில் இருக்கோ. இப்போ ஒருத்தர் வந்து சிம்ம லக்கணத்தில் இருக்கார் அப்படின்னா சிம்ம லக்கணத்திலே அந்த 7ஆம் இடத்த அதிபதி களத்திரக்காரகனாக இருந்தார்னா கிழக்கு திசையில் அமைய போகுது அப்படின்னு அர்த்தம். அப்போ உள்ளூர் முதல் 15-20 கிலோமீட்டருக்குள்ளேயே அவர்களுக்கு வரன் அமையும் இந்த அமைப்பு இருந்தால். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒருவருடைய லக்கணத்துக்கு 7ஆம் இடம் உபயம் என்று சொல்லக்கூடிய, அதாவது மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 ராசி 7ஆம் இடம் அமர்ந்தாலோ, 7ஆம் இடமாக வந்தாலோ, அல்லது இந்த 7ஆம் இடத்ததிபதி இந்த 4 ராசிகளில் அமர்ந்தாலோ, அல்லது களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆண்களுக்கு சுக்கிரனும் பெண்களுக்கு செவ்வாய் இவர்கள் இந்த ஸ்தானங்களில் இருந்தாலோ, அல்லது லக்னத்திற்கு எந்த லக்கணமாக இருந்தாலுமே லக்னத்திற்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தில் இந்த கிரகங்கள், அதாவது களத்திரக்காரகன் 7ஆம் இடத்ததிபதி இருந்தாலோ அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டர் தாண்டி 200 கிலோமீட்டர் வரைக்கும் கூட போகலாம், வெளிநாட்டு கூட போகலாம். 50 கிலோமீட்டருக்கு மேலே தான் அவர்களுக்கு வந்து வரன் அமையும் கூடும். இப்போ மிதுனமாக இருந்தால் மேற்கு திசையில் போகும், கன்னியாக இருந்தால் தெற்கு திசையில் போகும் அந்த சாணம் அமர்ந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா தனுசாக இருந்தால் கிழக்கு திசை, மீனமாக இருந்தால் வடக்கு திசை. அந்த எந்த கிரகம் அதனுடைய அதை எந்த கிரகத்தை வச்சு நம்ம சொல்கிறோமோ, அதாவது பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 7ஆம் இடத்ததிபதி களத்திரக்காரகன், இந்த இதனுடைய இது எந்த ராசியில் இருக்கோ அதன் பொறுத்து அந்த ராசியுடைய திசையை நம்ம சொல்கிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான் அவர்களுடைய தூரத்தை நம்மளால் கணக்கிட முடியும். அதாவது பார்த்தீங்கன்னா வரன் அமையும், நம்ம வரனுடைய வீட்டிலிருந்து அவர் எந்த திசையில் போவாங்க, எவ்வளவு தூரத்தில் போவாங்க, இவ்வளவு தூரத்தில் தான் போவாங்க அப்படிங்கிறத இந்த சரம் சிரம் உபயம் அல்லது இந்த விதிகளை வச்சு தான். அதாவது பார்த்திங்கன்னா சரம் சிரம் உபயம் ப்ளஸ் பார்த்திங்கன்னா சரராசிக்கு வந்து 4 6 8 10 லக்கணத்துக்கு 4 6 8 10, சிரராசிக்கு பார்த்திங்கன்னா 11ஆம் இடம், 12ஆம் இடம் லக்கணம், 2ஆம் இடம், 3ஆம் இடம். அதே போல் பார்த்தீங்கன்னா உபய ராசிக்கு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம். இந்த ராசிகளில் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்ததிபதியோ களத்திரக்காரகனோ இருக்கும் பொழுது இந்த மாதிரியான தூரங்கள் தான் அமையும். இதை வைத்து வரன் தேடும் பொழுது எளிதாக திருமண வரன் இருக்கும் இடத்தை அடையாளம் கண்டுபிடிக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.